நம் காதுகளில் பழுப்பு நிறத்தில் மெழுகு போன்ற அழுக்குகள் படிகிறது. இதை சில பேர் பட்ஸு போன்று அகற்றுறாங்க. இது ஆபத்தான ஒரு செயல் என்று நிறைய நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே போல் காதுகளில் அதிக அளவு அழுக்கு படிந்தால் அவை அடைப்பு ஏற்படுத்துமா. அது மட்டும் இல்லைங்க, காதில் அழுக்கு இருந்தால் குடைச்சல், காதுகளில் அரிப்பு மற்றும் எரிச்சல் போன்றவை ஏற்படும். காதுகளில் இருக்க அழுக்கை பட்ஸ் பின்னர் ஊக்கு அந்த மாதிரி எளிதில் வெளியேற்றும் சில வழிமுறைகளை கீழே தரப்பட்டுள்ளது. உப்பு நீர். கிண்ணத்தில் ரெண்டு தேக்கரண்டி அளவு நீர் ஊற்றி சிட்டிகளவு உப்பு கலந்து கொள்ள வேண்டும். இதை காதுகளில் துவாரத்தில் விட்டால் அழுக்குகள் முழுமையாக வெளியேறிவிடும். பட்ஸ் இன்றி காதுகளில் இருக்கிற அழுக்கை நீக்க விரும்புபவர்கள் உப்பு நீர் பயன்படுத்தலாம். ரெண்டாவது டிப்ஸு, பூண்டு பற்கள் ஆலிவ் எண்ணெய். வானிலில் ஒரு தேக்கரண்டி அளவு ஆயில் விட்டு ஊற்றுங்க. பிறகு ஒரு சிறிதளவு பல் பூண்டை தோல் நீக்கிவிட்டு லேசாக இடித்து ஆலிவ் எண்ணெயில் கலந்து சூடாக்கி கொள்ளுங்க. பிறகு இந்த எண்ணெயை உங்கள் காதில் லைட்டாக ஆற விட்டு ஊற்றுனீங்கன்னா அழுக்குகள் முழுமையாக வெளியேறிவிடும். டிப் நம்பர் த்ரீ, வெற்றிலை. ஒரு வெற்றிலை காம்பை நீக்கிட்டு உருளையில் போட்டு இடித்து சாறு மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. பிறகு அதை காதில் விட்டு மெழுகு அழுக்கு எளிதில் வளர்ந்துவிடும். டிப் நம்பர் ஃபோர், பெருங்காயம் நல்லெண்ணெய். ஒரு தேக்கரண்டி நல்லெண்ணெயில் சிட்டிகை அளவு பெருங்காயம் சேர்த்து காய்ச்சி ஆற விட்டு காதுகளில் விட்டால் அழுக்குகள் வெளியாகிவிடும். டிப் நம்பர் ஃபைவ், விளக்கெண்ணெய். காது துவாரங்களில் விளக்கெண்ணெயை விடுவதன் மூலம் அழுக்குகளை எளிதில் அப்புறப்படுத்திவிட முடியும். இது போன்ற இயற்கை வைத்தியங்கள் மூலமும் காதுகளில் உள்ள அழுக்கை நீக்குங்கள். இது மாதிரி பல விஷயங்களை தெரிஞ்சிக்க சினி ஜங்ஷனை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.